தென்கொரியாவுல மகப்பேறு காலத்துல பெண்களுக்கு வழங்கப்படக்கூடிய நலன்கள் பற்றிய ஒரு இந்திய பெண்ணின் அனுபவ குறிப்பு இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. அதாவது தென்கொரியாவுல கர்ப்பம் உறுதிப்படுத்தப்பட்டதும் அரசு வழங்கக்கூடிய நிதி உதவிகள் பத்தி பேசியிருக்காங்க. இந்த வீடியோ இணையத்துல வேகமா பரவ பலரும் அதிர்ச்சியையும் வியப்பையும் வெளிப்படுத்தி இருக்காங்க. தென்கொரிய ஆண திருமணம் செஞ்சுக்கிட்ட நேஹா அரோரா அப்படின்ற ஒரு இந்திய பெண்ணுடைய பதிவு தாங்க இப்போ பல லட்சம் பார்வையாளர்களை கடந்து போயிட்டு இருக்கு. இந்த காணொலியில தன்னுடைய கர்ப்பம் உறுதி செய்யப்பட்ட போது பரிசோதனைகள் மற்றும் மருந்துகள் உட்பட அனைத்து மருத்துவ செலவுகளையும் ஈடுகட்ட அரசாங்கத்தால அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. கூடுதலா தன்னுடைய கர்ப்ப காலத்துல பொது போக்குவரத்து செலவுகளுக்காக நாற்பத்தி நாலாயிரம் வழங்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுமே சுமார் ஒன்றரை லட்சம் மொத்த தொகையை பெற்றதாகவும் அரோரா சொல்லியிருக்காங்க. குழந்தையுடைய எட்டு வயது வரைக்கும் வளர்ப்புக்காக அரசாங்கம் தொடர்ந்து மாத உதவி தொகையையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காணொலிக்கு இந்தியர்கள் நாட்டின் மகப்பேறு மற்றும் குழந்தை ஆதரவு கொள்கைகளை ஒப்பிட்டு ஏராளமான கருத்துக்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. புது குடும்பங்களின் நல்வாழ்க்கையில முதலீடு செய்யறதுல தென்கொரிய அரசாங்கத்தின் முன்னெச்சரிக்கை அணுகுமுறைய பல இந்திய பார்வையாளர்கள் பாராட்டிட்டும் வராங்க. சோ இதுக்கு காரணம் என்னன்னா தென்கொரியாவின் பிறப்பு விகிதம் கம்மியாகிட்டே வரதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நேகா அரோரா பகிர்ந்த தென்கொரியாவின் மகப்பேறு நலன்கள் குறித்த வீடியோ வைரல் ஆனதை தொடர்ந்து பல இந்திய பெண்கள் சமூக வலைதளங்கள்ல நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ கணக்கின்படி தென்கொரியாவின் கருவுறுதல் விகிதம் ஒரு சதவீதம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தை விட அதிகம்னு சொல்றாங்க. சோ இருந்தாலும் தென்கொரியா உலகின் மிக குறைந்த கருவுறுதல் விகிதங்கள்ல ஒன்னாவும் பார்க்கப்படுது. மேலும் இந்த நிதி சலுகைகள் அதிக பிறப்புகளை ஊக்குவிக்கும் பரந்த அரசாங்க உத்தியின் ஒரு பகுதினும் சொல்லலாம்.